தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் பொதுமக்கள் மற்றும் காவல்துறை நல்லுறவு ஏற்படுத்தும் வகையில் கைப்பந்தாட்ட மைதானத்தை எஸ்பி ஆல்பர்ட் ஜான் திறந்து வைத்தார்.
நீங்கள் எங்கிட்ட வந்துடுங்க. இன்னும் நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் விடுங்கண்ணே. அந்த வழி நான் கொஞ்சம் பேக்.
தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் பொதுமக்கள் மற்றும் காவல்துறை நல்லுறவு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதன்படி தூத்துக்குடி மாநகர துணை கண்காணிப்பாளர் மதன் ஏற்பாட்டில் காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பயன்படும் வகையில் தூத்துக்குடி வடபாக காவல் நிலையம் அருகே புதிய கைப்பந்தாட்ட மைதானம் உருவாக்கப்பட்டது. அதன் திறப்பு விழாவில் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் கலந்து கொண்டு புதிய கைப்பந்து மைதானத்தை திறந்து வைத்தார்.
Okay sir.
மற்றும் காவல்துறை விளையாட்டு வீரர்கள் அனைவரையும்
நீங்கள் எங்கிட்ட வந்துடுங்க. இன்னும் நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் விடுங்கண்ணே. அந்த வழி நான் கொஞ்சம் பேக்.
தொடர்ந்து நடைபெற்ற கைப்பந்தாட்ட விளையாட்டுப் போட்டியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், மாநகர உதவி கண்காணிப்பாளர் மதன் ஆகியோர் துவங்கி வைத்தார். தொடர்ந்து செயின்ட் தாமஸ் பள்ளி அணியும் லசால் பள்ளி அணிகள் மோதியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் செயின்ட் தாமஸ் பள்ளி அணி 25 புள்ளிகள் எடுத்து முதலிடத்தை பிடித்தது. இரண்டாம் இடத்தில் வந்த லசால் பள்ளி 20 புள்ளிகள் எடுத்தது. வெற்றி பெற்ற பள்ளி அணிகளுக்கு எஸ்பி ஆல்பர்ட் ஜான் பரிசு வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வடபாக காவல் நிலையம் ஆய்வாளர் பாலமுருகன், உதவி ஆய்வாளர் சிவக்குமார், ரவி உள்ளிட்ட காவல்துறையினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். லசால் ஸ்கூல் அணியினர்.
சேர்ந்து.
விளையாட்டை, கைப்பந்து விளையாட்டை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள்.
Okay sir.
அருமையான பாயிண்ட்.
மாவட்ட
1 all.
காவல் கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் அவர்களுக்கு வடபா.
Ball out. Saint Thomas அணியினருக்கு ஒரு புள்ளி. Ball out.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.